மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
அடியேன் ராமானுஜதாசன். Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் இந்த தை மாதத்தினுடைய வாழ்த்துக்களை ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam, Maayan மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது தை மாதம், மாதத்தின் தொடக்கம், அது மட்டும் இந்த தை மாதத்தின் சிறப்பே சூரியனுடைய பெயர்ச்சி தானே. அந்த சூரியன் பெயர்ச்சி நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு தை மாதம். சொல்வார்கள் பெரியவர்கள் எல்லாம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த வகையில மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் இந்த தை மாதத்தை இன்னொரு சிறப்புன்னு உண்டு. காரணம் என்ன, தனுசுல இருந்து மகரம் நோக்கி பாத்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பயிற்சியாகின்றார், களத்திரகாரகன் சுக்கிரனும் பயிற்சியாகின்றார். எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த தை மாதம் மேஷராசியை பார்க்கவும். mesham அஸ்வினி, mesham பரணி, mesham கிருத்திகை 1ஆம் பாதம். Maayan Mayam ஆன்மீக அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் இந்த தை மாதம் கிடைக்குமா, வருடத்தினுடைய தொடக்கம் என்று பார்ப்போமால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒண்ணு மட்டும் உறுதிங்க, அதாவது இது பொது பலன் தானே. நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் குலதெய்வ வழிபாடும் துணை இருக்குமானால் அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். குறிப்பா பண விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க இந்த மாதத்துல. அதே நேரம் பாத்தீங்கன்னா 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த விரயஸ்தானத்துல சனி பகவான் இருப்பதனால கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மனதை தெளிவாக வைத்துக் கொள்வதற்கு தானே ஆத்மகாரகன் பிதிர்காரகன் சூரியன் இருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சூரியன் பயிற்சி மேஷராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கொண்ட ஒரு மனோ திடமிக்க ஒரு நிலையை இந்த தை மாதம் மேஷராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, கணவி மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போவது நல்லது. காரணம் என்ன, களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய இவன் தாங்க இந்த கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, எல்லா உறவையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். அந்த வகையில கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவதனால எந்த விதமான கெடுபலனும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல உச்சம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யார் உச்சம் என்று பார்த்தால் செவ்வாய் உச்சமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு அற்புதமான யோக பலனை தை மாதத்துல மேஷராசிக்கு கிடைக்குதுங்க. செவ்வாய் உச்சம். அரசு துறையில இதுவரை எந்த விதமான ஆதாயம் பெறாதவர்கள் கூட ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் அரசு துறையில ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு அற்புதமான யோக பலன். அது மட்டும் கிடையாதுங்க, அரசு துறையில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்து விட்டாலே இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக தை மாதம் மேஷராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் சொன்னேன் அல்லவா, இந்த ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெற்றிருப்பதோடு அவரோடு பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், களத்திரகாரகன் சுக்கிரன் இணைந்திருக்கின்றார்கள். அற்புதமான கிரகங்கள் இணைந்திருப்பது மேலும் மேலும் நற்பலனை கூட்டித்தானே தரும். அது மட்டும் கிடையாது, சூரியனோடு செவ்வாய் இணைந்திருக்கின்றார். அந்த சேர்க்கை அத்தனை யோகங்க. இந்த சூரியனோடு செவ்வாய் சேர்தல் என்பது நல்ல யோக பலனை தரும், இழந்த நிம்மதியை திரும்ப பெறும். இது ஒன்று போரும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும் பொழுது குறிப்பா சொல்ல போனா அத்தனை யோகம், எத்தனை யோகங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அத்தனை யோகமும் இல்லாமல் கலங்கி உங்கள் வாழ்க்கையில சூரியனோடு செவ்வாய் சேர்வது நல்ல யோக பலன்களை உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கூட்டி தரும். அது மட்டும் கிடையாது, குறிப்பா லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சனி குரு மாதம் முழுவதும் வக்ர நிலையே இருக்கின்றார்கள். இந்த சனி பகவான் குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர நிலையில் இருந்தாலும் கூட, மாதம் இருந்தாலும் கூட, அதாவது ராசிக்கு 9, 12க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. குறிப்பா சொல்ல போனோம்னா சுப விரயம் அதிகரிக்கும். அதாவது சுப விரயம் அதிகரிப்பதே ஒரு அற்புதம் தானே. நல்ல திருமண யோகம் கிட்டும், தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில் சார்ந்த சில வெளி மாநிலம் வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகளை எல்லாம் இந்த தை மாதம் மேஷராசிக்கு அமைத்து தரும். அதே நேரம் சுப செய்திகள் மகிழ்ச்சி அளிக்கும். நல்ல நல்ல செய்திகள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சுபகாரியமே நடைபெறவில்லை, அப்படியே நடந்தாலும் தடையும் பிரச்சனையும் சந்திக்கின்றேனே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு எல்லாம் இந்த தை மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. சுப செய்திகள் மகிழ்ச்சியை தருவே, இது ஒன்று போராதா? அது மட்டும் கிடையாதுங்க, கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இழுபறி நிலை இருந்த நிலையோட மாறி கருத்து வேறுபாடுகள் ஒருவரோடு ஒத்து போகின்ற ஒரு நல்ல நிலையும் இந்த மாதத்தில் ஏற்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு 3, 6 இடங்களுக்கு அதிபதி கும்பச ராசிக்கு செல்கின்ற புதன் ஒரு நல்ல யோக பலனை தருவார் என்பதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அதே நேரம் இது ஒரு நல்ல நேரங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள், இழந்த சந்தர்ப்பத்தையும் இழந்த வாய்ப்புகளையும் பெறுவதற்கு ஒரு அருமையான மாதம் இந்த தை மாதம். மகிழ்ச்சி தருகின்ற சம்பவம் நடைபெறுகின்ற சூழ்நிலையும் அமைகின்றது. ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமும் இதுதானே. களத்திரகாரகன் சுக்கிரன் கும்பராசிக்கு செல்கிறார். லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பணவரவு அதிகரிக்கும், பகை மறையும், கவலையே பட வேண்டாம். மனதுக்கு நிறைவான ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைகின்றது. முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானையும் வழிபடுதல் அற்புதமான யோக பலனை தரும்.